இப்போ lip tint வந்து நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்டெரைல் ஏரியாவில் பண்ணுறீங்க. ஸோ lip tint வந்துட்டு நிறையா டாட்டூ ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க, skin ஸ்பெஷலிஸ்ட்டுமே வந்து பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அது வந்துட்டு என்னென்னா, if you do it in a sterile condition, disposable consumables, அதாவது ஒருத்தவங்களுக்கு யூஸ் பண்ணது இன்னொருத்தவங்களுக்கு யூஸ் பண்ணாமல் வந்துட்டு பண்ணுறோம்னா ஜென்ரலி சேஃப்.
ஓகே.
பட் என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று, உங்களுக்கு அந்த நம்ம lip tint பண்ணுறதுக்கு முன்னாடி நம்பிங் க்ரீம், அனஸ்தட்டிக் க்ரீம் போடுவாங்க. ஸோ அந்த அனஸ்தட்டிக் க்ரீம் வந்துட்டு ஒத்துக்கல, இல்லாட்டி அந்த லிப் டின்ட்ல யூஸ் பண்ணுற பிக்மெண்ட் உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா கான்டாக்ட் அலர்ஜி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
செகண்ட் திங் வந்து ஆஹ் ஒரு ஆஹ் பண்ணக்கூடாத இடத்துல வந்துட்டு ஆஹ் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க கிட்டேயோ இல்லை அதை பற்றி சரியாக தெரியாதவங்க கிட்டேயோ போய் பண்ணும்போது அவங்க ரொம்ப டீப்பாக பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல தழும்பு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
ஆஹ் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வந்துட்டு லிப் டின்ட்லாம் வந்துட்டு is a form of semi permanent makeup. So அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும்.
ம்.
ஸோ ஃபேட் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அது வந்துட்டு கொஞ்சம் அந்த அன்ஈவன்னஸ் கொடுக்கும். ஸோ இப்போ ஒரு தடவை போட்டுட்டேன்னா நான் திருப்பி போடவே கூடாதுன்னு கிடையாது.
ம்.
You will have to repeat it eventually. ஏன்னா அந்த பிக்மெண்ட் ஃபேட் ஆக ஃபேட் ஆக உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
ஓகே.
ஸோ இதுதான் வந்துட்டு how you go about வந்து lip tint. இன்னொன்று வந்துட்டு மோஸ்ட் காமனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த lip pigmentation வந்து யூஸ்வலி வந்துட்டு ஃபேமிலீஸில் நிறைய பேருக்கு வந்துட்டு அது இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, இப்போது நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், இப்போ லிப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணும்போதும் சில பேருக்கு வந்துட்டு அந்த கான்டாக்ட் அலர்ஜி வருது, இல்லாட்டி ரொம்ப டார்க் பிக்மெண்ட்ஸ் இருக்கிற லிப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா சில பேருக்கு அது ஈஸியாக பிக்மெண்ட் ஆயிரும்.
ம்.
ஆக்சுவலாக ரொம்ப காமன் காஸ் என்னென்னா, நிறைய பேர் ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க வந்து உதட்டை வந்துட்டு ஒன்று அவங்க டங் வச்சுட்டு ரோல் பண்ணுறது, இல்லை லிக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லாட்டி பல்ல வச்சு நிறைய பேர் கடிப்பாங்க அந்த லிப் skin ட்ரை ஆகும்போது.
ம்.
ஸோ இதெல்லாம் ஆக்சுவலி பிக்மெண்டேஷன் வந்து ட்ரிகர் பண்ணும்.
ம்.